மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்கத்தலையா பூச்சிணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வந்த நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க உங்க கிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு வந்தேன் ஆஹ் பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில வாங்கிட்டு வாரிங்க அங்க சுத்தியில இல்லன்ட்டாங்க அங்க இல்ல நீட்டை விட்டு வாங்க வேண்டிய

வயர்லஸ் மூலமா எல்லார்கிட்டயே சொல்லிருக்கா இனிமே உள்ளூர்ல வேலையே கேக்குறது இல்ல வெளியூர்ல போய் தான் வேலை செய்யறது வரறண்டா தர்பூசி தலையா அந்த புட்டிலல கண்ட பண வைர நகை எல்லாமே இருக்குடா அட அது போனா போட்டோம் ஊரிய விளட்டிட்டு வரது இருக்கு அந்த கப்பத்து ய்யோ நான் சீட இல்லீங்க நான் வெளியூருக்கேன் நாலு பேர் பெட்டி எடுத்துறாங்க ஐயோ, அவனு கிட்ட வாங்காம விட்டுட்டு என்னப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாயக் இல்லையா இந்த பெட்டிக்குள்ள தங்கம் எவ்வளவு வயிற்று தெரியாது உன் வீட்டுக்கு எதிரியே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு ஒரு வாழ்க்கை நடத்தல என் பேரு இல்ல

திருக்கு மாறோட டெல்லி இருக்குது டெல்லி அங்க மாதிரி நானும் உங்கள்தான வரேன் பாத்து அடிச்சு

நான் எப்படியாவது உங்களுக்கு சிசி நான் சேரணும் எனக்கு ஒரு சிசி அவசியம் தேவைதா வாங்க நீங்க வீட்டுக்கு போலாம் இதெல்லாம் என்ன தங்கமா ஆமா நீங்க பரம்பரை சொத்து பரம்பரை சொத்தா ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் சரி வா வாங்க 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 உட்காருங்க அப்பா இதெல்லாம் உங்களுக்காக பேர் பண்ணது கொடலு கலக்கறி நெஞ்சு கறி மூளை இதெல்லாம் ஸ்பீடா உள்ள போனதுக்காகத்தான் கோட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்

இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு ஓடவா என்னடா குதிரை முத்து நான் ஏமாத்திட்டு விட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நீ சரியான போட்டுக்கங்க முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி கொடுத்து அப்பவே ரெண்டாயிரம் ரூபாய் உடனே இந்த வேட்டி அவரு ஜட்டி போடல நீ எப்படா ஜட்டி போட்ட அவருடா

அவனுக்கு நம்ம ஒரு ஜில்க ஜில்க காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கன்னா என்னடா எங்க பஞ்சாயத்து தலைவர் யா கேனேயா கிறக்கேனு அவன் நம்ம தலைவரே கோர சொலினா பாத்துட்டு சும்மா இருக்கீங்க வேலையை காட்டிங்கடா பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் மன்னிச்சிருங்க இந்த செயின் மோதிரம் கொடுத்துருங்க அண்ணே ஆமுகடா ஹேய் அப்பா இங்க வந்துட்டியா யாரு உங்க அப்பாวะ இன்னே இருக்காரா போன கால்ராவில் சபிச்சிட்டாரு இந்த கால்ராவுக்காக வெயிட்டிங் போடா விரும்பயல என்னடா இது தர்ம சத்திரமா வேலை இல்ல இல்லை மிச்ச மிச்சோடு காத்துட்டு இருக்கீங்களா இந்த பார் உள்ளூர்ல அவமானப்படுத்துறேன் இங்கேயும் வந்து என்ன அவமானப்படுத்துமா டேய் என்னடா அதை ஹானப்போ நான் பார்த்து வச்சுருக்கறேன் எனக்கு பிடிச்சிருக்கு போய் கட்டிக்க டேய் கல்யாணம் உனக்குடா அதை சொல்லி பின்ன உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா வே கெய்ன் காட்டு என்னடா இது மோட்ரை போட்டுருக்கிற கெயின் போட்டுருக்குறேன் ஐயேன் அவன் ஏன் ஏமாத்துகிறாங்க சுயமாக சம்பாதிக்க

வீட்டோட மாப்பிளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரா பாத்திரான்னு வச்சிக்கோங்க பொங்கலால அத தாங்க முடியாது அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழறது அர்த்தமே இல்லை அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கிறலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கொத்துறோம்னா தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குத்துரை புத்து ஆஹ் நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா பா ஆள் மரத்தோட பண்றீங்க

உங்கள இந்த ஊர்ல எவ்வளவு தைரியம் இருந்தா நான் அவ்வளவு கத்த கத்த வழி பேசுறா பேசு பெரிய ப்ளைம்த்காரன்ஸி கேட்கல சொல்ற வாய்த்தூர்ல பேசுற

ஒண்ணு கருப்பா சிகப்பா அவ எப்படி இருக்கான்னு கூட நீதான் பொண்ணா என் பேரு சில்லுராசு உன் பேரு சாவித்ரி ஐயோ சாவித்ரி அகி எஸ் எங்கி எஸ் ஓகே

இவ்வளவு நேரம் உட்கார வச்சுட்டு எங்கேயா பண்ண கொஞ்சம் உனக்கு வேணா இன்னும் பத்து ரூபாய் வாங்கிக்கா நான் வெளியில போறேன் இத வச்சு நாலு குடும்பம் பிடிச்சுக்கிட்டு இருக்கு திருடு பாம்பு வச்சு பெருசா பண்ண முப்பது ரூபாய் எப்படியா இது திருண்டு பாம்பாயா திருண்டு பாம்பா இது பாரியா பத்து ரூபாய் வாங்கியா ஓ ஒரு பாயா வெடியா வெடியா வேணாயா வேணாயா பாயா இந்த சினிமாவுல கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்க பாம்ப புடிச்சு இவள பிக்கப் பண்றேன் இது எங்க குருவையோட குட்டி. இது இப்ப நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் பாலை வைக்க போறனே. இந்த பாம்பை நான் இப்ப கையால பிடிக்க போறேன். அய்யோ நீங்க பாம்பு கையாலே பிடிப்பீங்களா? அம்மா வேண்டாம் தம்பி பாம்ப கையில பிடிச்சிங்கன்னா உயிருக்கே ஆபத்து அத போய கண்ணாடி கிண்டி தெரியுமா என் கிண்டி அங்க பாம்பு பண்ணி இருக்க பாத்திருக்கியா அதுல யுத்தோத்தோடு ராஜ நாகம்யா அத இந்த தோல்ல நாளு இந்த தோல்ல நாள தூக்கி போட்டு வித்த காட்டிருக்கையா இது எனக்கு கொசுரு அப்ப குயிக்கு குயிக்குன்னா சீக்கிரமா பொடிங்க நான் என்ன சொல்லல பாம்பு சொன்ன பாம்பு ஆய் ஆஹாய் ஆஹாய்

ஒரே கொத்த கொத்தி போடு மரியாதை ஓடி போயிரு எங்களுக்கு தெரியாது இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து பாம்பு செட்டப் பண்ணி பல்ல புடிஞ்சி உங்க காதல டவல பண்ணிருக்கீங்களா உங்க காதல ஜவ்வாக்குறம் பாருங்க இதெல்லாம் யாரு கூட சொன்னது ஒட்டு கேட்டேன் மாமா கையாலே பிடிப்பாரு போங்க என்ன கையால பிடிக்கிறது நான் விரல்ல பிடிக்க பாரு பாம்பு வாயை தெச்சிருக்குன்னு சொன்னானுங்க இப்ப கடிக்குது என்ன பாம்பு கடிக்குது பாம்பு கடிச்சிருச்சா

அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்